தற்போது உலகத்துல எந்த விடயங்கள் வித்தியாசமாக காணப்பட்டாலும் இல்ல வித்தியாசமாக செயற்பட்டாலும் அது எல்லாத்தையும் பத்தி அதிக அளவுல ஊடகங்கள் மற்றும் சமூக வலைதளங்கள்ல பேசப்படுது. அந்த வகையில மூன்று கண்களோட பிறந்த கண்ணுக்குட்டி, கால்கள் ஊனமா பிறந்த ஆட்டுக்குட்டி, நான்கு கிளைகளுடன் தென்னை மரம், பனைமரம்னு செய்திகள் ஊடகங்கள்ல வந்தவண்ணா இருக்குது. இந்த நிலையில தற்போது வாழை மரம் ஒன்றின் இடைநடுவே வாழைக்குலை முளைத்து அனைவரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்கு. காரைத்தீவு ஐந்தாம் பிரிவில் இருக்கிற ஒருத்தரோட வீட்டுல குறித்த மரத்துல மட்டும் வித்தியாசமா வாழைக்குலை வந்திருக்கு. வழக்கமா வாழை மரம் ஒரு தடவை மட்டும்தான் குலை தள்ளும், ஆயுள் காலமும் அதோட முடிவடைஞ்சிரும். ஆனா இந்த மரம் வித்தியாசமா காணப்படுறதால அதை பாக்குறதுக்காக பலர் அந்த வீட்டுக்கு வந்தவன இருக்காங்களாம். இது ஒரு அதிசய வாழை மரமா பார்க்கப்படுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.